ganemulla Sanjeeva படுகொலையாளிகளின் அடுத்த திடுக்கிடும் cctv காணொளிகள். திருமண நிகழ்வுக்கு செல்வதாக ஹோட்டலில் தங்கியதாக வாக்குமூலம். கொழும்பில் பலரின் உயிரை பறிக்கவிருந்த T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிப்பு. பேரதிர்ச்சி அடைந்த போலீசார். வெளிவரும் பல திடுக்கிடும் தகவல்கள். பன்றிக்கு வைத்த சூடு சிறுமியின் உயிரை பறித்த பரிதாபம். 12 துப்பாக்கிகளோடு சந்தேக நபர் கைது. தென்னிலங்கையில் கடும் பரபரப்பு. ganemulla Sanjeeva கொலையின் திட்டமிடலில் அடுத்த பரபரப்பு செய்தி. சஞ்சீவை சுற்றியிருந்த அத்தனை police அதிகாரிகளில் தொலைபேசிகளை பறித்த CID. வெளிவரும் பல ரகசியங்கள். படையினருக்கு ஜனாதிபதி anura விசேட உத்தரவு. கடும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வருகின்றது இலங்கை. mahinda Rajapaksa ஆட்சி காலத்தில் இலவசமாக வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் இப்போது anura அரசில் 14 லட்சம் ரூபாய். அனுரவை கருக்கும் அரசியல்வாதி. சிறையில் என்னை மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தினார்கள். எனக்கு வீட்டு சாப்பாட்டை கூட தரவிடவில்லை. அழும் ஞானசார தேரர். anura அரசு மீது கடும் கோபம். ராஜபக்சர்களை பலிக்கடாவாக்கும் anura அரசு. நாமல் MP ஆவேசம். மேலும் வலுவாகும் mahinda anura பனிப்போர். மில்லியன் கணக்கில் இழப்பீடு பெற்றுள்ள ஞானவதி சபையில் போட்டுடைத்த அமைச்சர். ஜனாதிபதி எவ்வாறு வரும் 1.8 மில்லியன் ரூபாய் செலவில் 3 நாடுகளுக்கு பயணம் செய்தார்? அவர் புட்போட்டில் பயணம் செய்தாரா? கேள்விகளால் துளைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை. மக்களுக்கு அவசர செய்தி. பாதாள உலக குழுவின் தலைவரான சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் ganemulla சஞ்சீவவின் கொலைக்காக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு துப்பாக்கியை வழங்கிய பெண் கொலைக்கு முந்தைய நாள் கடுவெலவில் உள்ள வெளிவிட்ட ஹோட்டலில் தங்குவதற்காக வந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது அங்கிருந்த cctv கேமராவில் பதிவாகியுள்ளது. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் தாம் வெளிநாட்டில் இருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன்பாக வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையினை கொடுத்ததாகவும் சஞ்சீவை சுட பயன்படுத்திய துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் அந்த பையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் கருப்பு கோட் மற்றும் கருப்பு ஜீன்ஸ் அணிந்த நிலையில் மறுநாள் திருமண விருந்தில் கலந்து கொள்ள ஹோட்டலுக்கு வந்திருந்தார். அதே நேரம் தற்போது கருப்பு புடவை ஜாக்கெட் அணிந்திருந்த காணாமல் போன சந்தேக நபரான பெண் கம்பகா மல்வத்து கிரிப்பிட்டியவில் உள்ள ஒரு வாகன வாடகை இடத்திலிருந்து ஹோட்டலுக்கு முன்னால் வந்த சொகுசு காரில் அழுத்கம நீதிமன்ற வளாகத்துக்கு சென்று தன்னுடைய இலக்கை அடைந்ததாக மூத்த காவல்துறை அதிகாரி மேலும் தெரிவித்தார். அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன்பாக வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாக சந்தேகிக்கப்படுவதாகவும் மூத்த police அதிகாரி தெரிவித்தார்.
கெட்டிப்புல பகுதியில் நேற்று இரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணம் தொடர்பாக சந்தேக நபர் ஒருவர் கெட்டிப்புல போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மகுலகம பகுதியில் பன்றிகளை வேட்டையாடும் போது கவனக்குறைவாக துப்பாக்கிச் சுட்டப்பட்டதன் விளைவாக சிறுமி இறந்ததாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் சிறுமியின் பாட்டி காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையின்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகுலகம பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்த 12 துப்பாக்கிகள், துப்பாக்கிக்கான 2025 உரிமம் மற்றும் 2 வெற்று வெடிமருந்து குவளை போன்றவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். கெட்டிப்புல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ganemulla சஞ்சீவ கொலையின் திட்டமிடலில் இலங்கையில் வசிக்கின்ற மற்றொரு நபர் செயற்பட்டிருக்கலாம் என இலங்கை போலீஸை கோடிட்டு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டத்தரணி போல் வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைந்த பெண்ணையும் இந்த நபரை வழிநடத்தியிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். படுகொலை நடந்தபோது நீதிமன்ற வளாகத்திலிருந்து அடையாளம் காணப்பட்ட சிறப்பு படை அதிகாரிகள், police அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் மொத்தம் 13 கைபேசிகள் விசாரணை குழுக்களால் கைப்பற்றப்பட்டன. இந்த தொலைபேசிகள் தற்போது மேலதிக விசாரணைக்காக ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த மாதம் 19ஆம் தேதி ganemulla சஞ்சீவ நீதிமன்றத்தில் முன்னிலையானமை குறித்தும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு தப்பிச் செல்ல சந்தேக நபர் பயன்படுத்திய வேன் மேலதிக விசாரணைக்காக அரசு ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வேனின் இயந்திர எண், சேசிஸ் எண் மற்றும் உரிம தகடுகள் போலியானவை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. வேனின் உரிமையாளர் என்று நம்பப்படும் ஒரு police அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். வேனை அவருக்கு வழங்கியவர் மற்றொரு police அதிகாரி என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த அதிகாரி தற்போது துபாயில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரமுகரின் பாதுகாப்பில் இருக்கிறார். இதேவேளை ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய பெண் சந்தேக நபரின் தாயார் மற்றும் தம்பி ஆகியோர் மார்ச் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் முந்தைய தடுப்பு காவல் உத்தரவு காலாவதியானதை தொடர்ந்து அவர்கள் நேற்று கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேகர முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். இந்த சந்தேக நபர்கள் சம்பவம் குறித்து அறிந்திருந்ததாகவும் விசாரணையில் தெரியவந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு ஆயுதம் தாங்கிய படையினருக்கு இலங்கை ஜனாதிபதி anura திசாநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று சபைக்கு அறிவித்தார். அதன்படி இன்று காலை 9:30 மணியளவில் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமானதை தொடர்ந்து சபாநாயகர் இந்த உத்தரவை சபைக்கு அறிவித்தார். மேலும் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் 40 12வது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். mahinda ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் அரசு ஊழியர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் 14 லட்சம் ரூபாவாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம அறிவித்தார். ஆனால் தற்போதைய அரசாங்கம் 12 லட்சத்துக்கு லிவிட்ஸ் கார் தருவதாக கூறியே வாக்கு சேகரித்தது என்றும் தெரிவித்தார். திசைக்காட்டிக்கு வாக்களித்த யாரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் நாம் கடைசியாக வாக்களித்ததுதானே என்றும் நினைக்கிறார்கள். பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடத்தே ஞானசார தேரர் சிறை தண்டனை அனுபவித்த போது தாம் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இஸ்லாத்தை அவதூறு செய்த வழக்கில் 9 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரர் இந்த வாரம் கொழும்பு உயர்நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ஊடகங்களிடம் பேசிய அவர் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதால் தினமும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவை மருத்துவர்கள் பரிந்துரைத்த போதிலும் சிறை அதிகாரிகள் தன்னுடைய கோரிக்கையை நிராகரித்ததாக அவர் குற்றம் சாட்டினார். இது அரசாங்க முடிவா அல்லது சிறை அதிகாரிகளின் தன்னிச்சையான செயலா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். இதேவேளை சிறைச்சாலை மருத்துவமனையில் உள்ள கைதிகள் நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டதாகவும் ஜூடி ஜூபர்கள் உள்ளிட்ட செல்வாக்குமிக்க நபர்களின் அழுத்தம் காரணமாக மருத்துவ தேவைகள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். தன்னையும் துமிந்த சில்வாவையும் போன்ற உயர்மட்ட கைதிகளுக்கு ஆதரவாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்று சிறை அதிகாரிகள் அஞ்சுவதாக அவர் கூறினார். இந்த கைதிகள் குணமடைய உதவுவதற்காக குறைந்தபட்சம் பால் பவுடர் வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள் என்றும் அவர் கூறினார். இப்போது தானும் இல்லாத நிலையில் மீதமுள்ள கைதிகளுக்கு சிறந்த சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்களை ராஜபக்சர்கள் மீது சுமத்தி ராஜபக்சர்கள் சிறைக்கு செல்வது சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவது வழக்கமாகிவிட்டது என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைக்கு செல்வதற்கு முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டார். அரகலய போராட்டத்தில் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு பெற்ற மற்றொரு குழுவின் பெயர்களையும் இழப்பீட்டுத் தொகையினையும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விவரங்களை வெளியிட்டார். இதன்படி 246 இசுருபுர நிதாகஸ் மாவத்தை அனுராதபுர தேவாலயம் WM Gnanavathi என்ற பெண்ணுக்கு 28 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் கெஸ்பேவ மேயர் லக்ஷ்மண் பெரேராவுக்கு இழப்பீடாக 696 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை மொரட்டுவ மேயர் சமன்லால் பெர்னாண்டோவுக்கு 73.044 மில்லியன் ரூபாய் மற்றும் அவரின் மகன் ரமேஷ் சானக பெர்னாண்டோ 1.88 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக பெற்றுள்ளதாக அமைச்சர் கூறினார். பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட ஜனாதிபதி anura Kumara திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணச் செலவுகள் தொடர்பான புள்ளி விவரங்கள் நம்பக்கூடியதாக இல்லை என தாம் சவால் விடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர குறிப்பிட்டார். ஜனாதிபதியின் பயணச் செலவுகள் மிக குறைவாக உள்ளது என்ற வகையில் பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களுக்கு பதிலளித்த திலித் ஜெயவீர ஜனாதிபதி வரும் 1.8 மில்லியன் ரூபாயில் 3 நாடுகளுக்கு எவ்வாறு விஜயம் செய்ய முடிந்ததென்றும் கேள்வி எழுப்பினார். வெளிநாட்டு பயணச் செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறுகிறார். இவ்வளவு குறைந்த தொகையில் 3 நாடுகளுக்கு அவர் எப்படி பயணம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் ஃபுட்போர்டில், அதாவது பேருந்தின் மிதி பலகையில் நின்றா பயணம் செய்தார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.